செக்ரட்டரி. அப்ப நீங்க என்ன இந்த திணைக்களம் நடத்தலாம்? இவ்வளவு காலம் இந்த திணைக்களம் என்ன நடத்தலாம்?
இல்ல இல்ல அது சென்ட்ரல்
இந்த ஆக்டை பாவிச்சு ஒரு வழக்கு போடுறதுக்குரிய ஒரு ஆபீசரும் வடக்கு மாநிலத்துல இல்லையென்றா அப்ப என்னன்னு நாங்கள் இது நடக்கிற சும்மா சொல்றது எங்களுக்கு பவர் இல்லை, பவர் இல்லை, பவர் இல்லைன்னு. அந்த ஆபீசர்ஸ் ஒருத்தரும் இல்லைன்னா அவருக்கு சப்போ சப்ஸ்டியூட் யார் பண்ணியிருக்கிறீங்க?
அதாவது தொடர்ச்சியாக நட நடைமுறைப்படுத்த இல்லாம இருந்தது சார். அதுல வந்து அந்த
இப்ப மாகாண சபை முடிஞ்சு ஏழு வருஷமா இருக்கு.
ஆம் சார், அந்த பூக்குற பூக்குற தருணத்துல பூக்குறதுக்கு முன்னுக்கு நாங்கள் அதனை அழிக்கணும் சார்.
அதை விடுங்க பழைய
இப்ப விவசாயிகள் எல்லாரும் ஒத்துழைப்பு வழங்குற பட்சத்தில் எங்களுக்கு அதுல லீகல் ஆக்ஷனும் எடுக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கு. ஆனா லீகல் ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு எங்கள்கிட்ட இருக்கிற ஆளணி பத்தாது சார். உண்மையில ஒவ்வொரு விவசாயியும் உணர்ந்து வரணும்.
இது இது வாரன் ஒரு நிமிஷம். நீங்க விவசாயிகள் ஒத்துழைக்கிற பட்சத்தில் என்று சொல்றதெல்லாம் அது காலம் கடத்துற வார்த்தைகள்.
இல்ல சார்,
எந்த விவசாயி ஒத்துழைக்க போறார்?
இல்ல, நான் என்னடா
இல்ல சார், நாங்க
வாரம் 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 வாரம். இப்ப நாங்க இது அப்படியான வார்த்தைகளுக்கு போகாமல் இதுக்கு ஏதாவது நீங்க ஒரு பொறிமுறை அல்ல சட்ட ரீதியான நடவடிக்கை வேணும். ஃபைன் அடிக்கணும். கடைசி ஒரு தோட்டத்தில் இருக்கண்டா அதுக்கு ஃபைன் அடிக்கணும்.
அது இருக்கு,
அதை நீங்கள் ஆளணியை வச்சு செய்ய வேணும்.
அது இருக்கு தானே இருக்கு. அது சட்ட நடவடிக்கை எடுக்கிறதுக்குரிய ஏற்பாடு இருக்கு.
சட்ட நடவடிக்கைக்கு இருக்கு சார்.
இருக்கண்டா நீங்க என்ன சட்டத்தை பயன்படுத்துறீங்க இல்லை?
சட்டத்தை நடைமுறைப்படுத்துறதுக்கு எங்களுக்குரிய அதிகாரத்தை வழங்கப்பட வேண்டும் சார். எங்களை அந்த எங்களுக்கு எங்கண்ட மத்திய விவசாய திணைக்களத்திலிருந்து நாங்கள் பெற்றெடுத்துனாங்க சார்.
யார் தரணும்? உங்களுக்கு யார் அந்த அதிகாரம் தரணும்?
தனியே விவசாய திணைக்களம் மட்டுமில்லை, அதுல இருபத்தி ஏழு திணைக்களங்கள் இணைஞ்சுதான் சார் இந்த சட்ட நடவடிக்கையில ஈடுபடும்.
அப்ப வாழ்க்கையில நடக்காது, அது வாழ்க்கையில நடக்காது.
ஆ இல்லை சார், நட
அப்ப எனக்கு ஒருக்கா சொல்லுங்க, அந்த ஆக்ட் என்ன ஆக்ட், எந்த ஆக்ட் அது?
ஆக்ட் நம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு தாவர பாதுகாப்பு சட்டத்துக்குள்ள வருது சார்.
ஓ, அது யாருக்கு அந்த அது ஆக்ட் மூலம் யாருக்கு அந்த அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு?
பாத்தீங்க இருக்கு. அந்த அதிகாரம் வந்து மத்திய விவசாய திணைக்களத்துக்கு தான் வழங்கப்பட்டிருக்கு. மத்திய விவசாய திணைக்களத்தோட இணைஞ்சு பிரதேச சபை, ரயில்வே டிபார்ட்மெண்ட் என்று சொல்லி இருபத்தி ஏழு திணைக்களங்கள் அதில் இருக்கு.
ஓ, அதுக்குள்ள உங்களோட விவசாய திணைக்களம் வராதா?
விவசாய திணைக்களம் இருக்கு சார்.
அப்ப நீங்க இது எடுக்கல?
அது நடவடிக்கை அதான் சொன்னேன் சார், நாங்கள் நடவடிக்கை எடுக்க
இல்ல, நீங்கள் அப்படியான ஒரு இடத்தை கண்டு அது சம்பந்தமாக போலீஸ்ல முறைப்பாடு செய்து ஏன் வழக்கு போடலை? இப்ப நீங்க சும்மா சொல்லக்கூடாது அதுக்குரிய வளங்கள் எங்களிடையில வழங்க இல்லையா.
போலீஸ் போலீஸ்
ஒரு ஆக்ட் ஒன்று இருக்கண்டா, அந்த ஆக்டில் இருக்கிற உங்களை மென்ஷன் பண்ணி இருக்கேன்னு சொன்னா உங்களுடைய கடமை, அரசாங்க கடமை. நாங்கள் உங்களுக்கு வழக்கு போடலாம், உங்களுடைய அரசாங்க கடமையை நீங்க செய்யலேண்டு. ஏன்னா அந்த ஆக்டில் இருக்குது, இப்படியான இடங்கள்ல காணிகள்ல வந்து இதுகள் இருக்கும்போது விவசாய திணைக்களம் எடுக்க வேணுமெண்டா நீங்க ஏன் எடுக்கலன்னு கேட்டு கூட நாங்கள் வழக்கு போடலாம். விளங்குதா உங்களுக்கு? அப்ப உங்களுக்கு ஆக்டில் ஒரு பவர் உண்டு. ஆக்டண்டா என்னம்மா? அது ஒரு பவர், அது ஒரு லீகல் பவர். அப்ப அந்த லீகல் பவரை பாச்சு ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு முறைப்பாடு போட்டுருக்கீங்களோ இது வரைக்கும்?
முதல் போட்டுனாங்க சார். முதல் ஒரு நான் நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுல போட்டுனாங்க சார்.
எப்ப போட்டு நீங்கள்? சரி, இப்ப இருபத்தஞ்சுல இல்லையோ, இருபத்தஞ்சாம் ஆண்டு இல்ல.
அந்த மாகாண சபை முடிஞ்ச அது அதை ஆமாம் சார், நீங்க இல்லை சார், பவர்
நான் இப்படி கேள்வி கேட்கறது நீங்க மன்னிக்கணும். என்னண்டா இப்ப சும்மா சொல்லக்கூடாது எங்களுக்கு பவர் இல்ல பவர் இல்லைன்னு. ஆக்ட் இருக்கு, ஆக்டில் உங்களோட டிபார்ட்மெண்ட்டை சொல்லி இருக்கு, உங்களுக்கு பவர் இருக்குது. நீங்க போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ஒரு கேஸ் முறை இது வரைக்கும் ஏதாவது ஒன்றுக்கு முறைப்பாடு போட்டுருக்கீங்களோ?
இல்லை இல்ல சார், நாங்கள் அதுல மூன்று விதம் இருக்கு சார்.
இல்ல. சரி, ஓ அதை தான் நான் கேட்கிறேன். யார் அந்த ஆத்தரைஸ்ட் ஆபீசர்ஸ்? நான் என்ன ஆக்ட் என்ன பார்க்கல.
ஆத்தரைஸ்ட் ஆஃபீஸர்ஸ், எங்களோட ஆஃபீஸர்ஸ் நிறைய பேர் அந்த ஆல்ரெடி இருந்த ஆக்கள் வந்து ரிட்டையர்மெண்ட் பதவி வருது. அப்படி போன பிறகு இல்ல இல்ல அதுக்குரிய அப்ளிகேஷன் நாங்க கொடுத்துருக்குறோம்.
சரி, இப்ப ஆத்தரைஸ்ட் ஆபீசர்ஸ் இல்லையே உங்கள்ட்ட?
அந்த ஆத்தரைஸ்ட் ஆஃபீஸர்ஸ் அப்பாயின்மெண்ட்.
அதாவது வட மாகாணத்துல அந்த ஆக்டை வந்து சிஸ்டமைஸ் பண்ற ஆத்தரைஸ்ட் ஆபீசர்ஸ் ஒருத்தரும் இல்லையோ?
ம் ஓ, இப்பதான் நாங்கள்
இப்போ ஒருத்தரும் இல்லை. சீஃப் செக்ரட்டரி, அப்ப நீங்க என்ன இந்த திணைக்களம் நடத்தலாம்? இவ்வளவு காலம் இந்த திணைக்களம் என்னென்ன நடத்தலாம்?
இல்ல இல்ல அது சென்ட்ரல்.
இந்த ஆக்டை பாவிச்சு ஒரு வழக்கு போடுறதுக்குரிய ஒரு ஆபீசரும் வடக்கு மாகாணத்துல இல்லையண்டா அப்ப என்னன்னு நாங்கள் இது நடக்கிற சும்மா சொல்றது எங்களுக்கு பவர் இல்லை, பவர் இல்லை, பவர் இல்லைன்னு. அந்த ஆபீசர்ஸ் ஒருத்தரும் இல்லைன்னா அவருக்கு சப்போ சப்ஸ்டியூட் யார் பண்ணியிருக்கிறீங்க? யார் ஒரு அந்த ஆபீசர் இல்லையண்டா, வைத்தியசாலையில வைத்தியர் இல்லையண்டா சேலைனை போட்டாவது பாதுகாக்கிறதுக்கு ஒரு ஆள் இருக்கு, அது பேர் தான் நர்ஸ். இதை நான் கேட்கிறேன். இப்ப உங்களோட ஆபீஸ்ல அந்த டிபார்ட்மெண்ட்ல அந்த ஆபீசர்ஸ் இல்லையண்டா யார் அந்த டியூட்டி எல்லாம் பாக்குறது? யாரும் பாக்குறது? ஏன்னா நீங்க வழக்கு போடுறதும் இல்லை, போலீஸுக்கும் போடுறது இல்லை, சும்மா இருக்கிறது. பேர் சொல்றது பேரோட சொல்லுங்க. உங்களோட பேரை சொல்லுங்க, நான் பேரோட சொல்றேன். நீங்க தான் இந்த வேலையை செய்யலை. சீஃப் செக்ரட்டரி அந்த வேலையை செய்யல. நாங்கள் ஒரு வழக்கு போட்டா நீங்கள் அரச கடமை ஒழுங்கா செய்யலன்னு நீங்கள் தான் மைண்டானந்த அழுத்தம் மாதிரி வருஷ கணக்கா போக வேண்டியிருக்கு. அந்த உங்களுக்கு தெரியும் ஆதீனம் பாதீனம் ஒரு பெரிய பிரச்சனை. இந்த வரைக்கும் அது சம்பந்தமான லீகல் ஆபீசர்ஸும் உங்களோட டிபார்ட்மெண்ட்ல நீங்கள் கோல் பண்ணவும் இல்லை, வேகன்சி நிரப்பவும் இல்லை. வடமாநிலத்துல ஒருத்தருமே இல்லையோ.
இல்ல, இது இதுல இதுல அர்ஜுனா சொல்ற விஷயம் ஒன்று இருக்குதானே, அது கவனத்தில் எடுக்கணும்.
அது ஒரு கொஞ்சம்
என்ன உரிய அதிகாரிகள், இது விளையாட்டு இல்லை. ஏண்டா ஒரு சில அதிகா இல்ல சரி,
சும்மா ஐயா ஒரு மீட்டிங்ல சொல்றது எங்களுக்கு அந்த ஸ்டாஃப் இல்லை, இந்த ஸ்டாஃப் இல்லை. தயவு செய்து அந்த ஸ்டாஃப் இல்லைன்றா எத்தனை வேகன்சி யாழ்ப்பாணத்துல அந்த வேகன்சி ஏன் ஃபில் பண்ணப்படையில?
ஒரு சில என்ன
நாங்கள் ஒரு டிசிஷன்ல மீட்டிங் எடுக்கணும். அடுத்த முறை எங்களுக்கு எத்தனை வேகன்சி டோட்டல், ஏன் அந்த வேகன்சி ஃபில் பண்ணப்படையில, எப்ப அவர் ரிசைன் பண்ணப்பட்டு போனவே ஃபுல் டீடைலும் எங்களுக்கு நீங்க பிரசன்ட் பண்ணுங்க. சும்மா சொல்றா அதுக்குரிய ஆபீசர் இல்லைன்னு பவர் கொடுக்கப்பட்டிருக்கு. லீகலா அவங்களுக்கு ஒரு என்னென்ன அப்படி சொல்லல, ஒரு ஆக்ட் இருக்குது, அது திணைக்களத்துக்கு வந்து ஒரு பவர் கொடுக்கப்பட்டிருக்கு, லீகலா அவங்களுக்கு ஒரு அத்தாரிட்டி கொடுக்கப்பட்டிருக்காங்க. உங்களுக்கு உங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி சிம்பிளா வேற நீங்க சொல்றீங்க, எங்களுக்கு அதுக்குரிய ஆள் ஆட்கள் இல்லை, நாங்க செய்யல. எங்களுக்கு அடுத்த அடுத்த டிசிசி மீட்டிங்ல ஜப்னாண்ட டோட்டல் வேகன்சி எத்தனை, இதுவரைக்கும் ஃபில் பண்ணப்பட்ட எத்தனை, ஃபில் பண்ணப்படாத என்ன, இருக்கிற ஒரு ஆள் என்றாலும் ஒரு லீகல் ஆபீசர் ஒரு ஆள் வடமாநிலத்துக்கான எல்லா வழக்கிலும் போறது.
சரி ஓ.
ஒரு பத்து வழக்கு போடுவீங்களா இருந்தா மிச்ச காணிக்காரெல்லாம் தட்டப்பாடுல துப்புரவாக்கணும். எனக்கே தெரியாது எந்த காணிக்கை இருக்க வரியா பாதினம். ஆனா நான் என்ன சொல்றேன்னா ஒருத்தர் கூட அங்க வந்து பார்க்கல இல்லையோ.